செய்தி உமது நாமத்தை மகிமைப்படுத்த, உமது வார்த்தைகளை விதைக்க, ரட்சிக்கப்படாத மக்கள் ரட்சிக்கப்பட கொடுக்கும் செய்தியை நீர் ஆசீர்வதித்து தந்தருள வேண்டுமாக ஜெபிக்கிறேன் சுவாமி. ஐயா, இன்றைய நாளிலே சுவாமி சிஸ்டர் ரஜினி அலங்காரமணி செய்திருக்க முடியாத நிலைமையை நீர் அறிந்திருக்கிற சுவாமி. அந்த மகளோடு கூட இருந்து வழிநடத்த வழிநடத்த வேண்டுமாக ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த செய்தியை என்ன மரத்து நீர் பேசும். இந்த செய்தியை மறு ஒளிபரப்பிலே போகும்போது சுவாமி அநேகர் கேட்டு ஆசீர்வதித்து பெற்றுக்கொள்ள நீர் கிருபை செய்ய வேண்டுமாக எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே, ஆமேன், ஆமேன். இன்றைய நாளிலே இந்த செய்தியின் தலைப்பு அசைக்கப்படுவதில்லை. யார் அசைக்கப்படுவதில்லை? ஒரு கேள்வி. ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட மக்கள் அசைக்கப்படுவதில்லை. உலகத்தார் அசை அசைந்து போவார்கள். சங்கீதம் நூற்றி இருபத்தஞ்சு ஒன்று சொல்லுது. சங்கீதம் நூற்றி இருபத்தஞ்சு ஒன்று, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். பாருங்கள், தாவீது ராஜா நம்மை எல்லாம் அழைத்து அந்த அழகிய பெரிய சீமோன் பர்வதத்தை காண்பித்து, பாருங்கள் சங்கம வானொலி நேயர்களே, அந்த சீயோன் பர்வதம் எவ்வளவு மேன்மையாய் மகிமையாய் என்றைக்கும் நிலைத்திருக்கிறது. கர்த்தரை நம்புகிறவர்களும் அந்த சீயோன் பர்வதத்தை போல் அசைக்கப்படுவதில்லை, நித்திய நித்தியமாய் நிலைத்திருப்பார் என்று சுட்டி காண்பிக்கிறார். பல வேளைகளிலே விசுவாசிகள் உள்ளத்தை அசைக்கத்தக்க துர்ச்செய்தி வரலாம், போராட்டங்கள் வரலாம், நம்பிக்கை துரோகங்கள் வரலாம், ஏமாற்றங்கள் வரலாம். ஆனால் எந்த ஒரு மனிதன் தன் நம்பிக்கை கர்த்தர் மேல் வைத்து முற்றிலும் கர்த்தரை சார்ந்து கொள்கிறானோ அவன் என்றைக்கும் அசைக்கப்படாமல் நிலைத்திருப்பான். நாங்கள் யாரையா? கர்த்தருடைய பிள்ளைகள். கர்த்தரை எங்க இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுத்து தேர்ந்தெடுத்தார். நாங்கள் கர்த்தர் என்னதான் நடந்தாலும், என்னதான் வேதனை வந்தாலும், என்னதான் வருத்தங்கள் வந்தாலும், என்னதான் பொருளாதாரத்தை வந்தாலும், நாங்கள் கர்த்தரையே சார்ந்து கொள்ள வேண்டும், கர்த்தரையே நோக்கி பார்க்க வேண்டும். அல்லேலூயா. நீதிமொழிகள் இருபத்தெட்டு இருபத்தஞ்சு, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான்.
பாருங்கள், சேரன் கர்த்தாவே உம்மை நம்பியிருக்க மனுஷன் பாக்கியவான், யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்களுக்கு அடுத்த ஆசீர்வாதம், அவர்கள் என்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சியோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள் என்று சங்கீதம் நூற்றி ஒருத்தனோடு சொல்றது. இன்றைக்கு உலகத் தலைவர்கள் பலவித போராட்டத்தில் அசைக்கப்படுகிறார்கள், நித்திரை இல்லாமல் துடிக்கிறார்கள். என்ன நடக்குமோ நம்ம தேசத்துக்கு? இரவு பகலாக நித்திரை முடிச்சு அடுத்த அடுத்த தேசம் உங்களுக்கு என்ன செய்ய போகுதுன்னு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். செல்வந்தர்கள் நடுங்கிறார்கள், பணக்காரர்கள் நடுங்க. ஏன் காரணம்? சில சமயம் நூறு டாலர் ஆயிரம் டாலர் செல்லாதுன்னு சொன்னால் செல்வந்தர்களோட என்ன நடு நடுங்குவார்கள். ஆட்சி செய்யும் கட்சிகள் விழுந்து போகின்றன, ராஜ்யங்கள் அசைக்கப்படுகின்றன. ஆனால் கர்த்தரை நம்புகிற நாம் அசைக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. நம் ஆண்டவராகிய இயேசு ஒரு உவமையை சொன்னார். புத்தியுள்ள மனிதன் கன்மலையின் மேல் அஸ்திவாரமிட்டான், புத்தி இல்லாதவனோ மணல் மேல் அஸ்திவாரமிட்டான். இந்த அஸ்திவாரங்கள் மூன்று காரியங்களை அசைத்து பார்த்தன. ஒன்று காற்று, இரண்டாவது மழை, மூன்றாவது பெருவெள்ளம். அப்பொழுது மணலில் அஸ்திவாரம் பட்ட வீடோ விழுந்து போயிட்டு, கண்மலையின் மேல் அஸ்திவாரப்பட்ட வீடு அசையாமல் உறுதியாக இருந்தது. காரணம் என்ன? அந்த கண்மலை கிறிஸ்துவே என்று ஒன்று கொரிந்தியர் பத்து நாலு சொல்லுகிறது. உங்களுடைய அஸ்திவாரம் கிறிஸ்துவின் மேலும் அவருடைய வசனத்தின் மேலும் உறுதியா இருக்குமானால் என்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. இங்கேதானே அந்த கீ இருக்கு. எங்க எங்களுடைய அஸ்திவாரம், உங்களுடைய அஸ்திவாரம், கேட்கிற பிள்ளைகள் உங்களுடைய அஸ்திவாரம் கிறிஸ்துவின் மேலும் அவருடைய வசனத்தின் மேலும் உறுதியா இருக்குமானால் என்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. மாமிசமெல்லாம் புல்லை போலவும் மனுஷனுடைய மகிமையெல்லாம் புல்லின் பூவை போல் இருக்கிறது. புல் உலர்ந்து அதன் பூவும் உதிர்ந்தது, கர்த்தருடைய வசனமோ என்றைக்கும் நிலைத்திருக்கும். உங்களுக்கு சுவிசேஷமாக அறிவிக்கப்பட்ட வசனம் இதுவே. ஒன்று பேதுரு ஒன்று இருபத்தி நாலு. புல் உலர்ந்து பூவும் உதிர்ந்தது. பாருங்கள், இங்கே ஒரு புஜார் கார்டன் ஒன்று இருக்கு. இங்கே போயிருக்கிறது. அங்கே எத்தனையோ மில்லியன் கணக்கான பூக்கள், உலகத்திலே உள்ள விசிட்டர்ஸ் எல்லாம் அங்கே வருவார்கள். சம்மர் காலத்திலே தான் எல்லாம் குலுங்கும். விண்டர் வரும்பொழுது எல்லாம் வாடி விழுந்துடும். ஒவ்வொரு வேதியா இருக்கும். அழகான பூக்கள், விதவிதமான பூக்கள்.
விண்டர் வர நேரத்தில் எல்லாம் விழுந்து போகும். எவ்வளவு வேதனைக்குரியது. தேவனுடைய பிள்ளைகளே, வசனத்தின்படி உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். கிறிஸ்துவை அண்டி பிடித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. எங்களுடைய வாழ்க்கை வசனத்தின்படி நடக்க வேண்டும். தாவீது தன் நம்பிக்கை முழுவதையும் கர்த்தர் மேல் வைத்து சிறு வயதிலேயே அவரை அண்டி பிடித்துக் கொண்டார். என் தாயின் முளைப்பாலை உண்ணுகையில் என்னை உம்முடைய பேரில் நம்பிக்கை பண்ணினீர். கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட போதே உங்கள் சார்பாக விழுந்தேன். நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீர் என் தேவனாயிருக்கிறீர். கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையா இருக்கு. காரணம், அவர் சிறு தாய் தேவனுடைய வார்த்தையில் அவர் சிந்தனை இதுவோ முழுவதும் அவர் சிந்தனை தேவனுடைய வார்த்தை துதி ஆராதனையிலே சென்றன. தாவீதை அசைத்து பார்க்க சிங்கங்கள் வந்தன. நன்றாக கவனியுங்கள். கரடிகள் வந்தன. பொல்லாத கோலியாத் வந்தான். சவுலன் தன் பரிவாரங்களோடு சேனைகளோடு விரட்டி கொண்டு வந்தான். ஆனால் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருந்த தாவீது அசைக்கப்படவில்லை, வெட்கப்பட்டு போனதில்லை. வேதம் சொல்லுது ஐயா, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இதை கேட்டுக்கொள்கிற பிள்ளைகளே, தாழ்ந்து இருக்கிற பிள்ளைகளே, நான் கடைசி வரையும் உலகத்தாருக்கு முன்னாலே வெட்கப்பட்டே போக மாட்டோம். ஆமேன், ஆமேன். கர்த்தரை நம்பி இருக்கிற கிருபை சூழ்ந்து கொள்ளும். கிருபை சூ என்ற வசனத்தின்படி தாவீது கர்த்தருடைய கிருபையை சூழ்ந்து கொண்டது. தாவீது மேற்கொள்ள யாராலும் முடியவில்லை. கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரி சகோதரியே, மூன்று காரியங்கள் என்றைக்கும் அசைக்கப்படுவது வேதாகமத்திலே. மூன்று காரியங்கள். ஒன்று தேவனுடைய வார்த்தை, இரண்டாவது தேவனுடைய ராஜ்யம், மூன்றாவது தேவனுடைய ஜனங்கள். நாம் தேவனுடைய ஜனமாய் இருப்போமானால் நமக்கு பின்னால் சியோன் பர்வதம் மட்டுமல்ல, எருசலேம் பர்வதங்கள் மட்டுமல்ல, பரலோக பர்வதங்களும் சுற்றி நிற்கின்றன. தேவ தூதர்களும் சுற்றி நிற்கிறார்கள். எனவே எந்த சோதனைகள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் நான் துவண்டு போவதில்லை, அசைக்கப்படுவதில்லை. பாருங்கள், இங்கே கனடா தேசத்திலே, இந்த விக்டோரியா தேசத்திலே ஒரு புது சட்டம் ஒன்று வந்துட்டது.
எண்பது வயதுக்கு மேற்பட்ட டிரைவர்ஸ் எல்லாம் ஒரு எக்ஸாமுக்கு போக வேண்டும். எக்ஸாம் எழுதினா தான் தொடர்ந்து டிரைவ் பண்ணலாம். எண்பது வயதுக்கு மேற்பட்ட முதியோர்களுக்கு ஒரு ஒரு காலம் இல்லை. அவர் எக்ஸாம் அங்கே டாக்டருக்கு முன்னால் தான் அந்த எக்ஸாம் நடக்கிறது. அந்த எக்ஸாம் வந்து ஒரு அரை மாதம் முப்பது நிமிடங்கள் தொடர்ந்தன. எனக்கும் ஒரு முறை வந்தது. நான் கர்த்தரை நம்பி போனேன். கர்த்தரே நான் உண்மையாக சார்ந்திருக்கிறேன் என்று ஜெபம் பண்ணி போனேன். இருபத்தஞ்சு நிமிடத்திலே அந்த நிகழ்ச்சியை நான் பாஸ் ஆகிவிட்டேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் வலது பாரத்தில் இருக்கிறபடியால் நாம் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கிக் கொண்டிருக்கிறேன், நான் அசைக்கப்படாதபடி அவர் என் வலது பாகத்தில் வீற்றிருக்கிறார். கர்த்தர் எப்பொழுதும் தாவீது தனக்கு முன்பாக வைத்திருக்கிறார் மட்டுமல்ல, தன் அருகிலே வைத்திருந்தார். என் வலது பார்சத்திலே வைத்திருக்கிறேன் என்று சொல்லும்போது தன் பக்கத்திலே முக்கியமான இடத்திலே கர்த்தர் அமர்ந்திருக்கிறார் என்பதை கண்களால் பார்த்தார். பாருங்கள், தாவீது எப்பொழுதும் கர்த்தரை முன் வைத்திருந்தபடியால் தேவ சமூகத்தின் ஆனந்தத்தை அனுபவித்தார். தேவ பிரசனத்தின் வல்லமையை உணர்ந்தார். தேவ பிரசனத்தில் கனத்தை மகிமையை உணர்ந்தார். துதியை ஏறெடுத்தார். மட்டுமல்ல, கர்த்தரை முன் வைத்திருந்தபடியினால் மிகுந்த தைரியம் கொண்டார், அளவற்ற விசுவாசம் கொண்டார். நான் அசைக்கப்படுவேன் என்ற மன உறுதியை பெற்றார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரி சகோதரியே, நித்திய வெளிச்சத்தை கேட்கிற மறுரூபத்தை கேட்கிற பிள்ளைகளே, நாமும் கூட வலது பார்சத்திலும் முன்னாகவும் சூழ்ந்து தேவ பிரசனத்தை உணர வேண்டும். என் தேவன் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு, நான் அசைக்கப்படுவேன் என்று விசுவாச வார்த்தைகளை சொல்ல வேண்டும். எத்தனை கோடியார்த்துக்கள் நம்ம எதிர்கொண்டு வந்தாலும் சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தை நாம் வெற்றி பெற்று நாம் அசைக்கப்படுவதில்லை. நேற்றைய நாளே பாஸ்டர் பாஸ்டர் அந்த தேவ வசனத்தை அனுப்பியிருந்தார் பாஸ்டர் வானரியா. இந்த கானான ஸ்திரீயை பற்றி அந்த வேத வார்த்தையை சொல்லியிருந்தா மிகவும் அருமையா இருந்தது. இந்த கானாய ஸ்திரீ ஆண்டவரை விட்டு போகவில்லை, ஆண்டவருக்கு பின்னே சென்றார். அப்ப ஆண்டவர் சொன்னார், அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதல்ல சொல்லிக்க. அதை கேட்டு பாருங்கள். வானரியா நேற்றை அனுப்பின தியான பகுதியை கேட்டு பாருங்கள். ஏன் அப்ப அவர் சொல்றால், மேசையிலே வந்த துணிக்கை நாய் நக்கும். நாய் என்பது யார்? அவளை குறிக்கிறது. ஏன் நாய் என்று அவர் சொன்னால், கானான ஸ்திரீயார், கானா தேசம் சபிக்கப்பட்ட தேசம்.
பழைய ஏற்பாட்டில் இருக்கிற கானா தேசம் சபிக்கப்பட்ட தேசத்திலிருந்து வந்தவல்ல அந்த கானா ஸ்திரீ. ஆனால் அந்த ஸ்திரீயின் விசுவாசம் அவர் உள்ளத்தை தொட்டது, சுகத்தை பெற்றார். அதை கேட்டு பாருங்கள், மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த பிள்ளைகள் என்று சொல்வது இஸ்ரவேலரே. அது மிகவும் எனக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருந்து நேற்றைய நாள் இந்த தியான பகுதி. வேதம் சொல்கிறது, நொறுங்குண்ட இருதயமுள்ளது கர்த்தர் சமீபமாயிருக்கிறார், நறுங்குண்ட ஆவிகளை இரட்சிக்கிறார். தம்மை நோக்கி கூப்பிடுற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். ராஜா கர்த்தர் மேல் நம்பியா இருக்கிறார், உன்னதமானவருடைய தயவினால் அசைக்கப்படாதிருப்பார். பாருங்கள், தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமல் இருக்கிறார். இப்படி செய்கிற ஒன்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. அப்படி என்றால் தன் பணத்தை வட்டிக்கு கொடாமல், உண்மையிலே இலங்கையில் இருக்கும் பொழுது என்னுடைய மாமனார் இருந்தார். அவருக்கு நாலு வடிவான பிள்ளைகள், பொம்பளை பிள்ளைகள். அவர் வட்டிக்கு கொடுக்கிறவர். இந்த வட்டிக்கு கொடுக்கும் போது அந்த ஏழை கூலியால் வந்து நகையை அடை வைப்பார்கள். கண்ணீரோடு தான் போவார்கள், கண்ணீரோடு தான் வருவார்கள். வேதனையா இருக்கும். அந்த கண்ணீர் நாலு பிள்ளைகளுக்கு பெரிய இடத்துல கட்டி கொடுத்தார். எல்லோரும் விதவையாக மாறிவிட்டார்கள். பாருங்கள், ஏழைகளின் கண்ணீர் சும்மா விடாது. அப்பதான் அந்த வசனத்தை நான் பார்த்தேன். யார் அசைக்கப்படுவதில்லை என்று வேதம் கூறுகிற அந்த வழிமுறையை நாம் பின்பற்றி நீதியின் வழியிலே நாம் நடக்கும்போது நாம் இன்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. பாருங்கள், இந்த கடைசி நாட்களிலே ரஷ்யா, அமெரிக்கா கடைசி நாள் அணுகுண்டு சோதிக்கப்படுவதால் உலகமே தடிமாறிக்கொண்டிருக்கிறது. எப்படா அணுகுண்டு வெடிக்கும் எல்லாம் தடுமாறிக்கொண்டிருக்கிறார். சொல்ல முடியாது. எப்போ அணுகுண்டு வெடிக்கும், எப்ப சீறி பாயும், எந்த நிமிடம் தெரியாமல் உலகமே இப்பொழுது நடுங்கிக் கொண்டிருக்கிறது. மக்களே நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் கர்த்தருடைய வேத வசனத்தின்படி நடக்கிறவர்கள் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமல் இருப்போமானால் நம்முடைய மனச்சாட்சி நம்மை வாதிக்காது. குற்றமில்லாத உள்ளமோ தைரியம் உள்ள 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 உள்ளம். பரிசுத்த ஜீவன் செய்கிறவர்களுக்கு யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி செய்கிறவர்கள் என்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. கட்சி அசையலாம், தலைவர்களை அசையலாம், செல்வந்தர் அசையலாம், வானமும் பூமியும் அசைக்கப்படலாம். ஆனால் பரிசுத்தவான்களோ உறுதியாக இருப்பார்கள். அவர்கள் கலங்குவதும் இல்லை, தவிப்பதும் இல்லை. சங்கீதக்காரன் சொல்கிறான், பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்திலே சாய்ந்து போனாலும் அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படுவோம். அருமையான வசனம். சங்கீதம் நாற்பத்தாறு ரெண்டு மூணு வாசித்து பாருங்கள். சங்கீதம் நாற்பத்தாறு ரெண்டு. பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடுச்சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதன் ஜனங்கள் கொந்தளித்து பொங்கி அது பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தால் நாங்கள் பயப்படுவோம். தேவ பிள்ளைகளே, பாவங்களையும் கசப்புகளையும் வைராக்கியங்களையும் உங்களை விட்டு அகற்றுங்கள். உங்களுக்கும் தேவனுக்கிடையே எந்த அக்கிரமும் குறுக்க நிற்கக்கூடாது. உங்களுக்கு அவர் செவி செவி கொடுக்காதபடி எந்த காரணமும் முகத்தை மறைக்கக்கூடாது. பணத்தை வட்டிக்கு கொடுப்பது, பரிதானம் வாங்குவது பண ஆசை அல்லவா? பண ஆசை எல்லா தீங்குக்கும் வேறாக என்று பவுல் அப்போஸ்தலன் எழுதுகிறார். தீமோத்தேயு எழுதுகிறார், சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனையால் தங்கள் உருவக்கத்தை கொண்டிருக்கிறார்கள். பொருளாசை பாருங்கள், என்னுடைய மகள் ஒரு சபைக்கு போனாள். அவள் வந்து ஒரு செக்ரட்டரியா மாறிவிட்டார். அவள் வந்து வரவு செலவு போட்டாள். அதிலே பதின பதினையாயிரம் ரூபாய் காணவில்லை. என்ன நடந்ததுன்னு விசாரிக்கிறாள். போனால் அவங்களுக்கு தெரியும் யார் இதை எடுத்திருப்பார்கள். பொருளாசை விற்கிற ஆராதனைக்கு சமமாகும். பண ஆசையும் பொருளாசையும் எத்தனையோ பேரை கொல்ல கொண்டு இருக்கிறது. சாத்தானுடைய வஞ்ச வலையில் நீங்கள் விழுந்து விடாதிருப்பீர்களாக. கேட்கின்ற பிள்ளைகளே, தேவன் அது நடுவில் இருக்கிறார், அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சாயம் பண்ணுவார். ஜாதிகள் கொந்தளித்து ராஜ்யங்கள் தத்தளித்து அவர் தமது சத்தத்தை முழங்க பண்ணினார். பூமி உருகி போயிட்டு. கர்த்தர் எப்பொழுதும் நம் நடுவில் இருக்கிறார். நன்றா நினைச்சு, கர்த்தர் நடுவில் இருக்கிறார், எங்களுக்குள் வாசம் பண்ணுகிறார். அதிகாலையில் தேவன் நமக்கு சகாயம் பண்ணுவார். அவரே நம்முடைய பிறனாக இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. நாம் தேவனுடைய நகரமும் உன்னதமான வாசமும் பரிசுத்த தலமாய் இருக்கிறோம். அதிகாலையில் அவரை தேடி அவருடைய பொன்முகத்தை தரிசிக்கிறோம். அவருடைய பிரசன்னமும் சமூகம் நம்மோடு இருக்கிறது. ஆகையால் நம்மை எதுவும் அசைக்க முடியாது. தேவனிடத்திலிருந்து ஒத்சாய் நதியை போல் இறங்கி வருகிறது. அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமான வாசமனும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். தேவன் அது நடுவில் என்று சங்கீதம் நாற்பத்தி ஆறு நாலு அஞ்சு சொல்றது.
எங்கே தேவனுடைய நகரம் என்று உன்னதமான வாசம் பண்ண பரிசுத்த ஸ்தலத்தை குறிப்பிடுகிறது. இது என்ன நகரம்? யார் எந்த நகரம்? எசாயா தீர்க்கதரிசி அதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். உன்னை ஒடுக்கிறவர்களின் பிள்ளைகளும் குனிந்து உன்னிடத்தில் வந்து உன்னை அசட்டை பண்ணின யாவரும் காலடியில் பணிந்து உன்னை கர்த்தருடைய நகரம் என்று இஸ்ரவேல் பரிசுன்னு சொல்லுவார்கள். தேவ பிள்ளைகளே, நீங்கள் அந்த நகரம். கர்த்தர் உங்கள் நடுவில் வாசம் பண்ணுகிறார். தேவ ஆவியான உங்களுக்குள் இருக்கிறார். நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள் என்றும் தேவ ஆவி உங்கள் வாசமா இருக்கணும் அறியாதிருக்கலாம். இதை கேட்டுக்கொண்ட சகோதரி சகோதரியே, நீங்கள் அசைக்கப்படாதிருக்கும்படி அதிகாலை வேளையிலே கர்த்தரை தேடி சகாயத்தை பெற்றுக்கொள்வீர்கள். தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீர் இடத்திலே என் ஆத்மா தாமா இருக்கும். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் சகோதரி சகோதரியே, சங்கம வானொலியிலே நித்தியத்தில் கேட்டுக்கொண்ட சகோதர சகோதரே, தேவனை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு பிள்ளைகள் அசைக்கப்படுவதில்லை. வார்த்தையிலே வல்லமை உண்டு. இது ஆண்டவர் சொன்ன வார்த்தை, ஒரு மனிதன் அல்ல. தேவனுடைய பிள்ளை நித்திய வச்ச நேரத்தில் தாழ்ந்து கொடுக்கிற பிள்ளைகள், கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் அசைக்கப்படுவது. என்னதான் வியாதி வந்தாலும், என்னதான் பொருளாதார தடை வந்தாலும், என்னதான் குடும்பத்தை குழப்பம் வந்தாலும், என்னதான் மற்றவர்கள் எங்களை இந்த குடும்பத்தை பிரிக்க வேண்டும் சதி போட்டாலும் அசைக்கப்படுவதில்லை. வியாதியோடு இருக்கிறீர்களா? அசைக்கப்படுவதில்லை. ரஜினி அலங்காரமே அசைக்கப்படுவதில்லை. காரணம், அவள் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கிற ஒரு மகள். தொடக்கம் முதல் முடியும் வரை கர்த்தருடைய பாதத்திலிருந்து வார்த்தை கேட்கிற மகளுக்கு ஒன்று நடக்காது. மீண்டும் வந்து சாட்சி கொடுத்து இந்த உலகத்தே அவர்தான் உண்மையான தெய்வம், வேறொரு தெய்வம் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, இந்த நித்திய வெளிச்சத்திலே அசைக்கப்படுவது யார் அசைக்கப்படுவதில்லை? தேவனுடைய பிள்ளைகள், ஆண்டவரை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் அசைக்கப்படுவதில்லை என்பதை வார்த்தை கூடாக இந்த பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்துகிறோம் சுவாமி. கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள், மறுபடியும் கேட்கிற பிள்ளைகளும் அசைக்கப்படாதபடி உண்மை நிலைத்திருக்க நீ கிருபை செய்ய வேண்டுமாக. எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.